Hello friends, welcome to Sai Kirubas Kitchen. இன்றைக்கி நம்ம நூடுல்ஸ் ஃப்ரைட் ரைஸ்க்கு ஒரு பக்காவான சைட் டிஷ் ரெசிபி தான் பார்க்க போகிறோம். மஷ்ரூம் மஞ்சூரியன். மஷ்ரூம்னாவே எல்லாருக்கும் ரொம்பவே பிடிக்கும். ரொம்பவே டேஸ்ட்டாக, ரொம்ப ரொம்ப ஈஸியாக, ரொம்ப ரொம்ப குயிக்காக இந்த மஞ்சூரியன் எப்படி பண்ணுறதுன்னு பார்க்கலாம் வாங்க. இந்த மஷ்ரூம் மஞ்சூரியன் பண்ணுறதுக்கு இன்றைக்கி நான் இரநூறு கிராம் மஷ்ரூம் எடுத்து க்ளீன் பண்ணி நல்ல பொடியாக இந்த மாதிரி கட் பண்ணி எடுத்துருக்கேன். இப்போ இதில் கால் ஸ்பூனுக்கு குறைவாக உப்பு சேர்த்து நல்ல ஸ்பூன் வச்சு மிக்ஸ் பண்ணி எடுத்துக்கலாம். இதில் இருக்க தண்ணி எல்லாம் அப்போ தான் நல்லா ரிலீஸ் ஆகி வரும். அதனால் இதை அப்படியே கலந்து விடுவோம். நம்ம கலந்து விட விட அது அளவே குறைஞ்சி வரும். இந்த பாருங்கள், அளவு குறைஞ்சி வந்திருக்கு. இப்போ எந்த அளவுக்கு தண்ணி அடியில் தேங்கி நிற்கிது பாருங்கள். இந்த தண்ணியோடு நம்ம அந்த மஞ்சூரியன் பால் பண்ணும்போது அப்படியே எண்ணெயில் பிரிஞ்சு அப்படியே களைஞ்சு போயிடும். அதனால் இதில் சேர்க்குற காய்கறி எல்லாத்தையும் பிழிஞ்சு எடுத்துகிட்டு தான் சேர்க்கணும். இப்போ நம்ம அந்த தண்ணியை நல்லா பிழிஞ்சு எடுத்துகிட்டு மஷ்ரூமை மட்டும் இந்த பவுலில் சேர்த்துருவோம். அவ்வளோதான், எல்லாத்தையும் பிழிஞ்சு எடுத்தாச்சு. இந்த தண்ணியை நம்ம அப்படியே வச்சுட்டு லாஸ்ட்டாக கிரேவிக்கு யூஸ் பண்ணிக்கலாம். இதை அப்படியே தனியாக வச்சுக்கலாம். இது கூடவே ஒரு கப்பு கொர கொரப்பாக அரைச்செடுத்த கோஸு, அதையும் நான் பிழிஞ்செடுத்து தான் சேர்த்துருக்கேன். அரை கப்பு பொடியாக கட் பண்ண வெங்காயம், ஒரு கப்பு பொடியாக கட் பண்ண ஸ்ப்ரிங் ஆனியன், ஒரு டேபிள் ஸ்பூன் பொடியாக கட் பண்ண பூண்டு, ஒரு டேபிள் ஸ்பூன் பொடியாக கட் பண்ண இஞ்சி, ஒரு டேபிள் ஸ்பூன் பொடியாக கட் பண்ண பச்சை மிளகாய், ஒரு ஸ்பூன் பெப்பர் பவுடர், மூணு டேபிள் ஸ்பூன் மைதா மாவு, மூணு டேபிள் ஸ்பூன் கார்ன்ஃப்ளவர் சேர்த்து உப்பு தேவையான அளவு பார்த்து சேர்த்துட்டு, ஏன்னா ஏற்கனவே மஷ்ரூமில் நம்ம சேர்த்துருக்கோம். இப்போ எல்லாத்தையும் நல்ல ஈவனாக மிக்ஸ் ஆகிற மாதிரி கலந்து எடுத்துக்கலாம். இதில் வந்து மாவு அதிகமாகிடாமல் பார்த்துக்கலாம். ஏன்னா மாவு ரொம்ப அதிகமாகிடுச்சுனாக்கா அது ஒரு மாதிரி போண்டா எஃபெக்ட்டுக்கு வந்துடும். இது ஃபுல்லாகவே இந்த காய்கறி மட்டும்தான் டாமினேட் பண்ணியிருக்கணும். ரொம்ப கொஞ்சம் லூஸாக இருந்தாக்கா வேணால் லைட்டாக நம்ம மாவு சேர்த்துக்கலாம். இப்போ இதில் ஒரு மீடியம் சைஸ் உருண்டையாக நம்ம பிடிச்சு எடுத்துருவோம். ரொம்ப டைட்டாக பிடிக்க வேண்டாம், ரொம்ப லூஸாக பிடிக்க வேண்டாம், மீடியமாக ப்ரெஷர் கொடுத்து பிடிச்சிக்கலாம். அந்த பாருங்கள், ரெடி ஆகிடுச்சு. இந்த பக்கம் எண்ணெய் காஞ்சிட்ருக்கு. இதில் கொஞ்சம் கொஞ்சம் கேப் விட்டு அப்படியே இந்த உருண்டைகளை அந்த கடாயில் எந்த அளவுக்கு பிடிக்குமோ அந்த அளவுக்கு சேர்த்துட்டு ரெண்டு பக்கமும் பொறுமையாக திருப்பி போட்டு நல்லா ஒரு கோல்டன் ப்ரௌன் வந்த உடனே நம்ம எடுத்துடலாம். இது ஃபுல்லாகவே நம்ம வெஜிடபிள்ஸ் தான் சேர்த்துருக்கோம். அதனால் சீக்கிரமாகவே வெந்து வந்துடும், பொரிஞ்சு வந்துடும். இது பாருங்கள், நல்லா சூப்பராக கலர் சேஞ்ச் ஆகி வந்திருக்கு. எண்ணெயை ஃபில்டர் பண்ணி எடுத்தாச்சு. அவ்வளோதான். மீதி இருக்க உருண்டையெல்லாம் பொரித்து எடுத்தாச்சு. ஒரு கடாயை சூடு பண்ணி அதில் மூணு ஸ்பூன் எண்ணெய் விட்டு, எண்ணெய் சூடான பிறகு இதில் ஒரு ஸ்பூன் பொடியாக கட் பண்ண பூண்டு, ஒரு ஸ்பூன் பொடியாக கட் பண்ண இஞ்சி, ஒரு ஸ்பூன் பொடியாக கட் பண்ண பச்சை மிளகாய் சேர்த்து இப்போ எல்லாத்தையும் லைட்டாக வாசனை வர்ற அளவுக்கு வதக்கி விட்டுருவோம். வதக்கியாச்சு. இப்போ இதில் அரை வெங்காயம் மட்டும் ஸ்கொயர் ஷேப்பில் கட் பண்ணிவிட்டு அதை தனித்தனி லேயராக எடுத்து அதையும் லேசாக கலந்து வதக்கி விட்டுக்கலாம். அதே மாதிரி அரை கேப்சிகம் மட்டும் ஸ்கொயர் ஷேப்பில் கட் பண்ணி அதையும் லேசாக மிக்ஸ் பண்ணி விட்டுட்டு இப்போ இதில் ஒரு table spoon dark soya sauce, ஒரு ஸ்பூன் ரெட் சில்லி சாஸ், ஒரு ஸ்பூன் டொமேட்டோ சாஸ் சேர்த்து இப்போ எல்லாத்தையும் மிக்ஸ் பண்ணி விட்டுருவோம். மிக்ஸ் பண்ணியாச்சு. இப்போ இதில் ஒரு கப்பு தண்ணியை சேர்த்து அதையும் நல்லா கலந்து விட்டுக்கலாம். இப்போ இதில் நம்ம பிழிஞ்சு எடுத்திருக்க இந்த மஷ்ரூம் ஜூஸு, அதுக்கப்புறம் இந்த கோஸோட ஜூஸ் கூட இதில் தான் நான் சேர்த்துருக்கேன், அதையும் சேர்த்தாச்சு. ஒரு பவுல் எடுத்துகிட்டு அதில் ஒரு ஸ்பூன் கார்ன்ஃப்ளவர் கூட கொஞ்சமாக தண்ணியை சேர்த்து கட்டிகள் இல்லாமல் அதை நல்லா கரைச்சி எடுத்துகிட்டு இப்போ இந்த மிக்சரையும் அந்த கொதிக்கிற தண்ணியிலேயே சேர்த்து நல்லா ஒரு முறை கலந்து விட்டுக்கலாம். இது கூட ஒரு ஸ்பூன் சேஷ்வான் சாஸ், ஒரே ஒரு பிஞ்ச் மட்டும் அஜினோமோட்டோ சேர்த்து இப்போ எல்லாத்தையும் நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுக்கலாம். இப்போ இந்த சேஷ்வான் சாஸ் இல்லைனாலும் ஓகே, பரவாயில்ல, ஸ்கிப் பண்ணிவிடுங்க. உப்பு தேவையான அளவு பார்த்து சேர்த்தாச்சு. ஒரு ஸ்பூன் பெப்பர் பவுடர் சேர்த்தாச்சு. இப்போ எல்லாத்தையும் ஒரு முறை கலந்து விட்டாச்சு. இப்போ இதில் நம்ம ரெடி பண்ணி வச்சுருக்க அந்த மஞ்சூரியன் பால் சேர்த்து அரை கப்பு நல்ல பொடியாக கட் பண்ணி வச்சுருக்க ஸ்ப்ரிங் ஆனியனும் சேர்த்து இப்போ நம்ம ஸ்டவ் ஆஃப் பண்ணிக்கலாம். அவ்வளோதான். இதை பாருங்கள், நல்லா பார்க்கவே அட்ராக்ஷனாக நம்மளோட மஷ்ரூம் மஞ்சூரியன் ரொம்பவே அழகாக ரெடி ஆயிடுச்சு. என்ன ஒன்று, இது வந்து ஜீரால ஊற போடாத ஒரு குலோப் ஜாமுன். நல்லா குலோப் ஜாமுன் மாதிரி நல்லா குண்டு குண்டாக சூப்பராக இருக்குது. இது ஃப்ரைட் ரைஸ் கூட, எந்த ஃப்ரைட் ரைஸ் கூட வச்சு சாப்பிட்டாலும் சூப்பராக இருக்கும். அதே மாதிரி நூடுல்ஸ் பார்த்திங்கனாக்கா இந்த ப்ளைன் நூடுல்ஸு நம்ம பண்ணி சாப்பிட்டோம்னா அது கூட நல்லாயிருக்கும். மேகி நூடுல்ஸ்லாம் கிடையாது. நீங்களும் இந்த மாதிரி மஷ்ரூம் மஞ்சூரியன் செய்து சாப்பிட்டு எப்படி இருந்ததுன்னு மறக்காமல் கமெண்ட்டில் சொல்லுங்கள். ரெசிபி பிடிச்சிருந்தா லைக் பண்ணி அப்படியே நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி பக்கத்தில் பெல் ஐக்கானையும் அழுத்தி அதில் ஆலையும் டிக் பண்ணிக்கோங்க. Thanks for வாட்சிங்.